விதையை நீ வச்சிருக்க முடியாது. உன் விதை சின்சாண்டோ மேன் சாண்டோ நிறுவனத்துட்டு இருக்கு, அவன்கிட்ட போய் வாங்கணும். அவன் ஒரு கிலோ தக்காளி விதை ஐயாயிரம்னா நீ வாங்கி விதைப்ப. விதைச்ச பிறகு அது முளைக்கும், அது பூக்கும், அது காய்க்கும், அதுக்குள்ள விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து நீ திருப்பி போட்டீங்கன்னா முளைக்காது, திருப்பி அவன்கிட்ட தான் போகணும். எல்லாம் மரபணு மாற்றிட்டான். முன்னாடிலாம் தக்காளி கீழே விழுந்தா தெரிக்கும், இப்ப குதிக்கும். ஏன்? தவளையின் கொழுப்பும் பன்றியின் கொழுப்பும் அந்த விதைக்குள்ள தள்ளப்பட்டுச்சு. முதல்ல பூச்சி தக்காளி இருக்கும், பூச்சி கத்திரிக்காய் இருக்கும். அப்ப என்ன பண்ணுவா? பூச்சியை கொல்றதுக்கு நீ மருந்தடிச்ச. இப்ப அதெல்லாம் உனக்கு சிரமம்னு விதைக்குள்ளே தள்ளிட்டான் மருந்தை. நீ உணவுங்கிற பேர்ல விஷத்தை தின்னு இருக்கான். இந்த நுட்பமா விளங்கணும். எல்லாரும் உனக்கு அண்ணனை தவிர இவனை அக்கறையா சொல்லிட்டு இருக்க மாட்டான், புரியுதா? அதெல்லாம் கிடையாதும்மா. இப்ப ஓட்டுக்கு உன்னை நம்ப தயாரில்ல, அவன் மிஷின்ல பாத்துக்கிறேன்ட்டான். அவன் தான் வாக்கு பெட்டியில எல்லாத்தையும் மாத்தி விட்டு போயிட்டு இருக்கானே. அவன் இது உனக்கு ஒரு உன் ஓட்டுறதுக்கு அவனுக்கு அவன் தேவைப்படல. கடுகு என்ன பண்ணுச்சு? எதுக்கு மரபணு மாற்றான்? எல்லா விதைகளையும் மரபணு மாற்றி, நம்மளை மரபணு மாற்ற தேவையில்லை. அந்த உணவை சாப்பிட்டாலே நமக்கு மரபணு மாறிடும், அவ்வளவுதான். நானா சொன்னேன், ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் செத்து போயிட்டான். என்ன சொன்னார் தெரியுமில்ல? அன்பு மக்களே, இந்த பூமியை உயிரினங்கள் வாழ்வதற்கு லாயக்கற்ற வாய்ப்பற்ற பூமியாக மாற்றி விட்டார்கள். வேற கிரகங்களை நோக்கி நீங்க படையெடுங்கன்ட்டான். முடிச்சு தள்ளிட்டாங்க, முடிச்சு தள்ளிட்டான். புத்தன் சொல்றான், வரும்போது நானும் என் தம்பியிலும் பார்த்து வந்தான். ஒரு மலையை இந்த சாலையில இப்படி போனா மலை தெரியுது, முதுகு பக்கம் வந்தா மலையை காணாம், தோண்டி தின்னுட்டான். இது கேளுங்க, வித்து தின்னுட்டான். காந்தியடிகள் என்ன சொல்றாரு? இந்த இயற்கை அன்னை, இந்த பூமி தாய் எல்லா உயிர்களுக்கும் தேவையானதை தந்து விடுகிறான். ஆனால் மனிதனின் பேராசைக்கு தர முடியல, தவிக்கிறாள்ங்கிற. புத்தன் இன்னும் அழகாக போதிக்கிறான். நீ பூவுக்குள் ஒரு வண்டு போய் எப்படி பூவுக்கு எந்த சேதம் இல்லாமல் தேனை உண்டு விட்டு வருதோ, அப்படி இயற்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் இயற்கையை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று புத்தன் போதிக்கிறான். இதை புரிந்து கொள்ளணும் இந்த தலைமுறை தம்பி தங்கைகள். நாம் பேராபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம், போய் கொண்டிருக்கிறோம். இதுல அன்னைக்கு ஒரு நாள் வந்து அண்ணே தண்ணி இல்லைனே, அண்ணே காடு இல்லை, அண்ணே ஒண்ணும் இல்லைனே, சோறு இல்லைனே, நீர் இல்லைன்னும் போது நீ என்னை தேடுவ, நான் உன் பக்கத்துல வந்து உன்னோட தான் அழுதுகிட்டு இருப்பேனே ஒழிய என்னாலே ஒன்றும் செய்ய முடியாது. உன் நாடு சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளணும். இப்ப உனக்கு ஒரு சான்று சொல்றேன். பனைமரம் பாலைவனத்தில் முளைக்கிறது. அது பாலைவன பயிர் இல்லை, ஆனால் அது வறண்ட நிலப்பயிர். அந்த பனைமரமே உன் தாய் நிலத்தில் தமிழர் நாட்டுக்குள் சாகுது, கழுத்து முறிஞ்சு சாகுது என்றால் உன் நிலம் பாலைவனமாக மாறிக்கொண்டிருப்பதுங்கிறதுக்கு இதை விட சான்று உனக்கு தேவையில்லை. அப்ப இதுல இருந்து நீ எப்படி எச்சரிக்கை போற? தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் ஆண்டு ஒன்றுக்கு உனக்கு மழை பெய்யுது. நாலாயிரம் டிஎம்சி தண்ணீர், ஆயிரத்தி நூறு டிஎம்சி தண்ணீர் தான் இதுவரை நீ பயன்படுத்துற. மீதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கடல்ல விடுற. இந்த ஐம்பது ஆண்டுகளில் இந்த நீரை சேமிப்பதற்கு என்ன திட்டம் இருந்திருக்கு? இல்ல, எதுவுமே இல்லை. இதுவரை இந்த ஆட்சியாளர்கள் மின்சாரத்தை வாங்குவதில் முதலீடு செய்கிறார்கள். இருபதாயிரம் கோடி, ஒன்பதாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் கோடி என்று. ஏன் அந்த முதலீட்டை உற்பத்தியில் ஈடுபடுத்தல? ஏன் உற்பத்தியில் ஈடுபடுத்தும் போது கமிஷன் இல்லை. பர்ச்சேசிங் வாங்குவதில் போகும்போது, முதலீடு செய்யும் போது கமிஷன். ஒரு அலகு மின்சாரத்துக்கு ஐம்பது காசு கமிஷன் என்று வைத்தால் கூட பல ஆயிரம் கோடி வருது. இந்த நல்லா விளங்கணும். ஒரு நாடு, இந்திய நாடு, மக்களிடத்திலே பாதுகாப்புக்கென்று ஆதார் அட்டை வாங்குது. சொந்த நாட்டு குடிமக்களை நம்பல ஆதார் அட்டை கொடுங்குது நாட்டின் பாதுகாப்புக்கு. கண்ணின் கருவெளியை எடுத்து வச்சுக்கிறது. நீ எங்க போனாலும் கண்காணிக்க முடியும் வச்சுக்கிறது.
ஆனால் நாட்டின் ராணுவத்தில் ராணுவ தளவாடங்களை, பீரங்கியை, துப்பாக்கியை, தோட்டாவை இதை உற்பத்தி செய்வதில் அந்நிய முதலீட்டை கொண்டு வருது. வெளிநாட்டு பிற முதலாளிகளை உள்ள கொண்டு வருது. இது எப்படி பாதுகாப்பு? எப்படி இருக்கு பாரு. உலங்கூர்தி ஹெலிகாப்டர் எங்க? இஸ்ரேல வாங்குறேன், இத்தாலியில வாங்குறேன். நீர்மூழ்கி கப்பல் எங்க? பிரான்ஸ்ல வாங்குறேன். துப்பாக்கி எங்க? ரஷ்யால வாங்குறேன். பீரங்கி எங்க? அமெரிக்கால வாங்குறேன். நீ என்னதான் செய்யற? உன் வேலை என்ன? உன் வேலை என்ன? என்னதான் செய்யற? எல்லாத்தையும் வெளிநாட்டுல வாங்கிட்டு எந்த நாட்டோட சண்டை போடுவ? எந்த நாட்டோட சண்டை போடுவ? எப்படி ஒரு வேடிக்கையான தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு பாருங்க. மிக கொடுமையான பேராபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கு. ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ கல்வியும் மருத்துவமும் குடிநீர் விநியோகமும் தனியார் மயப்படுத்தப்பட்ட மிக உயர்ந்த சந்தை பொருளாக்கப்பட்ட தேசத்தில் மக்கள் வாழவே முடியாது. என்னை கேட்டாங்க, மக்கள் எல்லாம் போராடுற மக்கள் எல்லாம் நக்சலட்டுங்கிறாங்களே சீமான், சமூக விரோதிங்கிறாங்களே சீமான், தீவிரவாதிங்கிறாங்களே சீமான். ஆமா, அதிபயங்கரவாதிகள் தேசத்தை ஆளுகிற போது நாட்டு மக்கள் நக்சலாகத்தான் இருப்பார்கள், சமூக விரோதிகளாகத்தான் இருப்பார்கள், போராடுகிற தீவிரவாதிகளாக தான் இருப்பார்கள். என்ன இருக்கு எனக்கு? எனக்கு என்ன வச்சிருக்க? சாலை வச்சிருக்கியா? அடிமை இந்தியாவில் கூட நான் ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது ரூபா கப்பம் கட்டல. விடுதலை பெற்ற இந்தியாவில் ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபா கப்பம் கட்டி நடந்து போறேன். யாராவது ஒருத்தர் கேள்வி எழுப்பது உண்டா? நான் ஒரு கார் வாங்கினேன், இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் அந்த காரின் விலை, மூணு லட்சம் ரூபாய் ரோடு டாக்ஸ் சாலை வரி கட்டிட்டேன். எந்த சாலையில ஓட்ட கட்டினேன்? எந்த சாலையில ஓட்ட எனக்கு ரோடு டாக்ஸ் சாலை வரி மூணு லட்சம் எடுத்தேன். அப்புறம் எதுக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறேன்? யார் பதில் சொல்லுவா? யார் பதில் சொல்லுவா? ரோட்டை எப்படி கூறு போட்டு வித்தார்களோ அப்படி நாட்டை வித்துட்டார். சொந்த நாட்டு மக்களுக்கு பயணிப்பதற்கு பாதை போட்டு தர வக்கற்ற நாடு சுரண்டுது. அந்த காலத்துல இருட்டுல பயணிக்கும் போது முகமுடியை போட்டுக்கிட்டு கட்டை கட்டி சட்டப்பையில எவ்வளவு வச்சிருக்கா குடுறான்னு பறிப்பான். இது முகமுடி கொள்ள ராத்திரிட்டு. இப்போ குறுக்க கட்டையை போட்டு பையில எவ்வளவு வச்சிருக்கா குடுங்கிறான். இதுவும் திருட்டு தான், கொடுமை. என்ன வச்சிருக்க? சரி, இப்ப போத்தல் அடைச்சு விற்கிறீங்க, அக்குவஃபனா கிண்லோ மின் எல்லாம் விற்கிறீங்க. எத்தனை ஆண்டுக்கு வச்சிருவீங்க? எத்தனை ஆண்டுக்கு வச்சிருவீங்க? தாயின் மாறில நீங்க பால் குடிக்கலாம், அது இயற்கை. மாறை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு பெரிய கொடுமையோ, அப்படி தாயின் மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிறது அந்த போத்தல் அடைச்சு தண்ணீரை விற்கிறது. எத்தனை காலத்துக்கு? இன்னொரு பத்தாண்டுக்கு வித்துருவியா? வித்துருவியா? இப்ப முன்னூறு அடி நானூறு அடிக்கு கீழே போயிருச்சு தண்ணீர். அதுக்கப்புறம் எங்க இருந்து வரும் தண்ணீர்? யார் கொடுப்பா? ஒரு குடம் தண்ணீர் எங்க ஊர்ல ஐம்பது ரூபா. ஒரு குடம் தண்ணீர். என்ன வருமானம் இருக்கு எங்க கிராமத்துல? ஒரு குடம் தண்ணீர் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி அதுல குளிப்போமா, குடிப்போமா, சமைப்போமா? எங்க வீட்டுல இருக்க ஆடு மாடுகள் கோழிகளுக்கு தண்ணி கொடுப்போமா? எப்படி வாழ்வது? யாருமே அதை சிந்திக்கல. எண்ணூறு கோடி மக்கள் உலகத்துல, நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு. மீதி எப்படி வாழ்றது? எதை பற்றியுமே கவலைப்படாத வர்த்தக உலகம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தேசத்தில் மக்களும் ஒரு பண்டம் தான், விற்பனை பண்டம் தான். என்னைக்கு இந்த தேசம் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்தை கையில் எடுக்குதோ அன்னைக்கு தான் இந்த நாடு வாழும், வளரும். அது வரை வளராது. அவனுக்கு நம்ம சொல்றது புரியாது. இப்ப அண்ணன் சொல்றது உங்களுக்கும் புரியாது. ஒரு நாள் தவிச்சு போய் தாகம் எடுத்து பசி எடுத்து மயங்கி கிடக்கும் போது என் மூஞ்சி ஞாபகத்துக்கு வரும் மங்களா. அப்ப என்னை தேடுவேன், நான் இருந்தா வருவேன், இல்லைன்னா முடிஞ்சு. இது நடக்குதா இல்லையான்னு நீ எழுதி வச்சுக்க. இன்னும் சரியாக நீ ஐந்து ஆண்டுகளை கடந்து போகவே முடியாது.
நீ பார்க்க போற அண்ணன் இன்னைக்கு பேசிட்டு போறேன் ஜெயராம் கல்லூரியில, சரியாக ஏப்ரல் மே ரெண்டு மாதம் தெருக்களில் நம் தாய்மார்கள், நம் அக்காக்கள், தங்கைகள் குடங்களை வைத்துக் கொண்டு தண்ணீருக்கு போராடுவதை நீ பார்ப்ப. அன்னைக்கு இந்த அண்ணன் ஞாபகம் வரும். அன்னைக்கு என்னை விட்டா நாதி இல்லைங்கிற புரிதல் உனக்கு வரும். இவன் செய்ய மாட்டான், இவன் செய்ய மாட்டான். இதை ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதார கொள்கை டபிள்யூ டூ ஒரு உலக அமைப்பு இருக்கு, உலக வர்த்தக அமைப்பு, அங்க கையெழுத்திட்டு இருக்கான். உனக்கு கல்வி சேவை, மருத்துவம் சேவை, குடிநீர் விநியோகம் சேவை, போக்குவரத்து நடத்துவது சேவை, மின் உற்பத்தி விநியோகம் சேவை, சாலை போடுவது பராமரிப்பு சேவை, இதெல்லாம் அவனுக்கு தொழில். தொழில் செய்வது அரசின் வேலை அல்ல. தனியார் முதலாளிகிட்ட கொடுத்துட்டு கையெழுத்தை போட்டு கமிஷனை வாங்கிட்டு இருங்கிறான். இதான் அவனுடைய கொள்கை. எவ்வளவு பெரிய பேராபத்துல நீ நிக்கிறேன்னு பாத்துக்க. இதுல நீ என்ன நினைக்கிற? படிச்சுட்டு போயிட்டு அப்படியே கை நேரம் சம்பாரிச்சுட்டு ராசா மாதிரி வாழ்ந்தலாம். தம்பி, பணத்தை கொண்டு வங்கியில போடுவ, வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தராது. நல்லா விளங்கணும். ரொம்ப அடிப்படையே ஆபத்தா இருக்கு. அதனால என்ன தேவைப்படுது? ஒரு அடிப்படை மாற்றம் தேவைப்படுது. என் தம்பி தங்கைகளுக்கு தேவையானது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. ஐயா அப்துல் கலாம் சொன்னதை நான் சொல்ல விரும்புறேன். ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு, உனக்கான நாளா மாத்து. எவரையும் சம உணர்வுடன் சந்தி. நீ பட்டறை கல்லானால் அடி தாங்கு, நீ சம்மட்டியானால் ஓங்கி அடி என்கிற. பல ஆயிரம் ஆண்டுகளாக பட்டறை கல்லாக இருந்த அடிதாங்கிய சமூகத்தின் மக்கள் நாம். இனி சம்மட்டியாக மாறி ஓங்கி அடிப்பதை தவிர நமக்கு வேறு வழி கிடையாது. உங்களுக்கு உங்கள் அண்ணன் சொல்லித்தர விரும்புவது, பதவியில் பணிவு, துன்பத்தில் துணிவு, கோபத்தில் பொறுமை, செல்வத்தில் எளிமை, எளிமையில் நேர்மை, தோல்வியில் விடாமுயற்சி, வறுமையிலும் பிறருக்கு உதவுகிற மனம். இதுதான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய ஆகச் சிறந்த பண்புகள். இதை நீங்க கற்றுக்கொள்ளணும், நல்லா கவனிச்சுக்கணும். உன் இனத்தை முன்னிறுத்து உன் இடத்தை உறுதி செய். இருக்க இடமற்றவன் சர்வதேசம் பேசுவதற்கு தகுதியற்றவன்கிறான். உன் இனத்தை முன்னிறுத்தி உன் இடத்தை உறுதி செய், கற்றுக்கொள். உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. இதான் நீ ஏற்றுக்கொள்கிற தத்துவமா இருக்கணும். நமக்கு எதுக்கு அரசியல், நமக்கு எதுக்கு இது, நமக்கு எதுக்கு அதுன்னா உன்னை பிச்சை எடுக்க விட்டு போயிடுவான். பாத்துக்க, ஒண்ணுமே செய்ய முடியாது. உனக்கு கடைசியா இருக்கிற வாய்ப்பு அரசியல் விடுதலை தான். நீ அரசியலாக வலிமை மிக்க ஆற்றலாக மாறாது உனக்கு விடுதலை என்பது வராது. வரிசையில் நின்று ஒரு ஓட்டை போடுறது அல்ல, அந்த ஓட்டை யாருக்கு போடணும் என்கிற தீர்மானிக்கிறது தான் விடிவு இருக்கு, விடுதலை இருக்கு. அதை நுட்பமாக புரிந்து தெளிந்து வேலை செய்யணும். அது ரொம்ப கவனம். எதுக்கு அச்சப்படாத, பயப்படாத. பயன் என்பது கோழைகளின் தோழன், வீரனுக்கு எதிரி. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறார் என் உயிர் தலைவன் என் அண்ணன் மேதகவி பிரபாகரன். பயப்படாத, குறிப்பா மரணத்துக்கு பயப்படாத, சாவுக்கு பயப்படாத, பயப்படாத. ஐயா அப்துல் கலாம் என்ன சொல்லி கொடுக்கிறார்? உன் பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம், உன் இறப்பு சரித்திரமாக இருக்கணுங்கிறது. நீ பிறந்துட்ட. தமிழர்களின் மரபு என்ன தெரியுமா? பிறந்த நாள் கொண்டாடுறது இல்ல. ஏன்னா பிறக்கும்போது காமராஜர் பெருந்தலைவர் இல்ல, பிறக்கும்போது கக்கன் மனித புனிதர் இல்ல, இறக்கும் போதுதான் அவன் எவ்வளவு செழுமையாக வாழ்ந்து இறந்தான் என்பதான் அடையாளம். அதனால் இறந்த நாளை கொண்டாடுவதுதான் தமிழர் மாண்பு, தமிழர் மரபு. அதனாலதான் நீ உன் இறப்பு சரித்திரமாக இருக்கணுங்கிறான்.